வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் ஒருவேளை மலம் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் மலம் கழிப்பது போல கனவு வந்தால் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படும். வாழ்வில் கடைசி காலத்தில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள்.
உங்கள் கனவில் மலம் வந்தால் கனவு காண்பவருக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் அல்லது மனதுக்கு பிடித்தவர்கள் செய்த தவறை மன்னிக்கவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பீர்கள். இந்த குணத்தையே இது உணர்த்துகிறது. எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படும். விலங்குகளின் மலம் உங்கள் கனவில் வந்தால் மற்றவர் வேலை செய்த தவறை நீங்கள் திருப்பியும் கஷ்டப்பட்டு அதை சரியாக செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களுக்கு வருமானம் உயரும். ஒருவேளை நீங்கள் மலத்தை தெரியாமல் மிதித்தது போல் கனவு கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அனைத்து விதத்திலும் பண வரவுகள் அதிகரிக்கும். நீங்கள் மலத்தை தொடுவது போல கனவு வந்தால் வேலை செய்தாலும் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத வேலையை செய்து கொண்டிருப்பீர்கள். குழந்தைகளின் மலம் கனவில் வந்தால் வேலையை நேர்மையாக செய்வீர்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாக நீங்கள் இருப்பீர்கள். புதிய தொடக்கம் வாழ்வில் வரவிருக்கிறது என்று அர்த்தமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.